நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும், அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு எல்லா வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நிறைய நண்பர்கள் வந்து என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தீங்க, எங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட் ஏதாவது வேலை இருக்குமான்னு சொல்லிட்டு உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணிட்டே இருந்தீங்க. இதோ நண்பர்களே, மறுபடியும் பிடிஓ ஆபீஸ்ல இருந்து வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே பார்க்க போறோம். 29/10/2025, அதாவது நேத்துல இருந்து இது வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிக்கலாம். 7/11/2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லிக்காங்க. இதோடைய மற்ற டீடைல்ஸ் எல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். மெயினா நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம டெய்லி போடுற அப்டேட்டை நீங்க அதுல இருந்து பத்தி தெரிஞ்சுக்கலாம். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆடட் அட்வான்டேஜ், டெலிகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கலாம். அதை நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். சரி வாங்க, வெளி பண்ணாம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நமது தமிழ்நாட்டிலிருந்து 38 மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பத்தி போடும் சொல்லிட்டு நேற்று சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய நாமக்கல் மாவட்டத்துடைய ஃபர்ஸ்ட் நோட்டிபிகேஷன் அப்டேட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த நோட்டிபிகேஷன் 4 நாட்களுக்கு முன்னாடி, அதாவது 25/10/2025 தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. TNHRC, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து தான் அபிஷியல் நோட்டிபிகேஷன் ஈப்பு ஓட்டுநர் போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த போஸ்டிங் எப்ப இருந்து அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா 29/10/2025 முதல் 7/11/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரடியாக போய் கொடுக்கலாம், இல்லைன்னா அஞ்சல் வழி மூலியமாக வந்து கொண்டே கொடுக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்போ ஓட்டுநர் போஸ்டிங் அப் டு லெவல் 8 வரைக்கும் போக முடியும். மாத சம்பளம் 19,500 முதல் 71,900 கொடுத்திருக்காங்க. 18 வயது முதல் 42 வயது வரை இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். மோட்டார் வாகன சட்ட தகுதி அலுவலரால் வழங்கப்பட்ட செல்லத்தக்க ஓட்டுநர் உரிமம் வந்து கண்டிப்பா இருக்கணும். 5 ஆண்டுகளுக்கு குறையாமல் முன் அனுபவம், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப படிவம் வந்து பாத்தீங்க அப்படின்னா namakkal.nic.in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சோ அது மட்டும் இல்ல நண்பர்களே, இந்த டாக்குமெண்டோடைய பிடிஎஃப் ஃபார்மேட் வந்து நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல அப்லோட் பண்ணிருக்கோம். ஜஸ்ட் நீங்க நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம அதுல கொடுக்குற அப்டேட்டை நீங்க உடனே உடனே பாத்துக்கலாம். நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்ல நண்பர்களே, இதோடைய official notification link, application link, official website link எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் வந்து கொடுத்துருக்கோம். அதுலயே நீங்க கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதுக்கு அடுத்தபடியே வந்து பாத்தீங்கன்னா எட்டாவது பாயிண்ட் வந்து விண்ணப்ப கட்டணம். இதுக்கு வந்து 50 ரூபாய் வந்து சொல்லியிருக்காங்க. கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் நாமகிரிப்பேட் என்ற பெயரில் ரூபாய் 50க்கான வங்கி வரவினை டிடி விண்ணப்பத்துடன் இணைத்து எடுத்து அனுப்பணும் சொல்லியிருக்காங்க. சோ இந்த கமிஷனர் பஞ்சாயத்து யூனியன் நாமகிரிப்பேட் அப்படின்ற இந்த இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 ரூபா வந்து நீங்களே டிடி எடுத்து அதை அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ 29/10/2025 முதல் 7/11/2025 நாட்கள் காலை 10 மணி முதல் 5:45க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நேரடியாக போய் கொடுக்கலாம், இல்லைன்னா ஸ்பீட் போஸ்ட் மூலியமா வந்து கொடுக்கலாம். சோ கண்டிப்பா வந்து சொல்றோம், இதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 7/11/2025 மாலை 5:45க்குள்ள வந்து விண்ணப்பிக்கணும். அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆணையாளர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், நாமகிரிப்பேட்டை, நாமக்கல் மாவட்டம், பின்கோடு 637406. இந்த பின்கோடுக்கு தான் வந்து இந்த அட்ரஸுக்கு தான் வந்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களை மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து எடுப்போம் சொல்லியிருக்காங்க. சோ உங்களுடைய கல்வி தகுதி, ஜாதி சான்றிதழ், ஓட்டுநர் டிரைவிங் லைசன்ஸ், எக்ஸ்பென்ஸ் சர்டிபிகேட், அனைத்து சான்றிதழும் வந்து பாத்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய சைன் வந்து போட்டிருக்கணும். இன சுழற்சி அடிப்படையில் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. 10 into 4 inches postal கவரும் வந்து இணைத்து அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுக்குள்ள 3 மாசத்துக்குள்ள எடுத்திருக்கக்கூடிய போட்டோ ஒட்டணும். உங்களுடைய பெயர், நீங்க பெண், அதுக்கப்புறம் வந்து தந்தை கணவர் பெயர், உங்களுடைய பிறந்த தேதி 4 மாதம் வருடம், அதே மாதிரி டோட்டல் ஏஜ், கல்வி தகுதி, உங்களுடைய driving licence and number and வாகனம் ஓட்ட எவ்வளவு ஒரு சிஎஸ் எக்ஸ்பென்ஸ், குடும்ப அட்டை எண், கரண்ட் அட்ரஸ், பெர்மனன்ட் அட்ரஸ், அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட், உங்களோட மொபைல் நம்பர், என்ன மதம், என்ன வகுப்பு, எந்த மாவட்டம். சோ அதுக்கப்புறம் முன்னுரிமை என்ன கோர்றீங்க, அதுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்னா கல்வி தகுதி சான்றிதழ், பள்ளி மாற்றுச் சான்றிதழ், ஜாதி சான்றிதழ், டிரைவிங் லைசன்ஸ், 5 கால வாகன ஓட்டும் உரிமைக்கானது, முன்னுரிமை சான்றிதழ், இதர சான்றிதழ், ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, வீட்டு ரசீது, சுயமுகவரியுடன் கூடிய ஒட்டப்பட்ட 10 இன்ச் போஸ்டல் கவரும் வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் பண்ணி அனுப்பணும். ஃபைனலா டேட்டு, சிக்னேச்சர் எல்லாமே கரெக்டா போட்டு நீங்க அனுப்பணும் வந்து சொல்லியிருக்காங்க. அவ்வளவுதான் நண்பர்களே இந்த வீடியோ. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்ல, வீடியோக்கு கீழே கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமலே உங்க டிஸ்ட்ரிக்ட் இதே மாதிரி வேலையை பத்தி தேடிட்டு இருக்கீங்களா, கமெண்ட் பாக்ஸ்ல உங்க டிஸ்ட்ரிக்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா நம்ம சேனல் வந்து உங்க டிஸ்ட்ரிக்ட்ல எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி நம்ம உடனுக்குடனே உங்க டிஸ்ட்ரிக்டான வீடியோ வந்து எடுத்துட்டு வந்து உங்களுக்காக கொடுப்போம். So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம்.